எப்பயுமே அதிபுத்திசாலிங்களுக்கு யாருமே ஒரு வார்த்தை சொன்னா பிடிக்காது. நான் அட்வைஸ் பண்ணுவேன், நீ கேட்டுக்கோ, ஏன்னா எனக்கு எல்லாத்தையும் ஆராயக்கூடிய மனப்பக்குவம் இருக்கு, எனக்கு எல்லாமே தெரியும், அதை நீ வந்து சொல்லாத அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாருக்கும் இவங்க அட்வைஸ் பண்ணுவாங்கங்க. அவ்வளோ சூப்பராக வந்துட்டு ஒரு குடும்பமா இருக்கட்டும், ஒரு கம்பெனி நிர்வாகமா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே எனக்கு இது தெரியும் தெரியாது அப்படின்லாம் கிடையாது. எல் அவங்களுக்கு தெரியாத விஷயமே தெரியாது. கலைத்துறையை பத்தி கேட்டாலும் அவங்ககிட்ட தெரியும், ஒரு நாட்டு நல நிலவரத்தை பத்தி கேட்டாலும் தெரியும், அதே மாதிரி சமையல் கலையை பத்தி கேட்டாலும் தெரியும், பிள்ளைங்களுடைய படிப்பு சார்ந்த அடுத்த டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னாலுமே தெரியும். எல்லா விஷயத்துலையும் ரொம்ப அதிபுத்திசாலி. சின்ன வயசுலேயே ரொம்ப டேலண்டாக இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி பெண்கள் வந்து அவ்வளோ டேலண்டபுளாக இருப்பாங்க. எவ்வளோ டேலண்டபுளாக இருக்க பிள்ளைங்களை பார்த்தா ஏன் பிடிக்காது பார்ப்போம். நிச்சயம் என்னன்னா ரொம்ப அதிபுத்திசாலியாக இருந்தால் இவ யாருக்கும் அடங்க மாட்டான்ட்டு ஒரு பேரை வாங்கிடுவாங்க. அதை நான் நான் எடுக்கிறதா முடிவு, எனக்கு பிடிச்ச படிப்பை தான் எடுப்பேன், பிடிச்ச பாடத்தை தான் படிப்பேன், பிடிச்ச லைஃப் பார்ட்னர் தான் சூஸ் பண்ணுவேன். வந்துருச்சுங்களா? எங்கே பிரச்சனை வரும்? கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச லைஃப் பார்ட்னர் தான் நான் சூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு இணக்கமான நிலை, அதுவே ஒரு முதல் எதிர்பார்க்கும். ஏன் அப்படின்னா இவங்க வந்து இந்த அதிபுத்திசாலியாக இருக்கிறது சரி, ஏன்னா புதன் உச்சமடையுது, சுக்கிரன் நீச்சமடையுது. எங்களுக்கு நேர ஏழாம் பாவத்துல பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து சுக்கிரன் உச்சமடைவார். ஸோ இதே இடத்துல சுக்கிரன் நீச்சமடைவார் இவங்களுடைய கன்னி ராசி அப்படின்ற இடத்துல. ஸோ பர்டிகுலராக அந்த லைஃப் பார்ட்னர் அந்த